இருபத்தி ஒன்றாம் பாடல். கருதா மறவா. இறைவனை நினைத்தேன் என்றால் இதுவரை மறந்திருந்தேன் என்பது பெறப்படும். மறந்தேன் என்றால் அதற்கு முன் நினைவு இருந்தது வெளிப்படும். இந்த இரண்டும் இல்லாமல் அவனோடு இணைந்தே இருப்பது கருதா மறவா நெறி. இது நிர்குணம். நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே என்பது கந்தர் அலங்காரம். முருகன் நம்மை கண்டால்தான் நாம் அவனை காணலாம். நம் கண்ணுக்கு அவன் ஒளியாயிருந்தால்தான் அவனையே நாம் காணலாம். அவனோடு ஏகபோகமாய் இணைவது கருதா மறவா நெறியாகும். இந்த நெறியைக் காண எனக்கு உன்னுடைய திருவடித் தாமரைகளை எப்பொழுது தருவாய் என்று கேட்கிறார் அருணகிரியார். திருவடி என்பது என்ன? யான் எனது என்று அற்ற இடம்தான் திருவடி என்கிறது கந்தர் கலிவெண்பா. அகங்காரம் மமகாரம் இந்த ரெண்டும், யான் எனது இந்த ரெண்டும் அற்ற நிலைதான் திருவடி. இதை பெறுவது அனுபூதி பேரின்பம் பெறுவது. ஆணவம் போனால் கருதா மறவா நிலை கிடைக்கும். இதை தரக்கூடியவன் முருகன். அவன் யார்? வரதன். வரதன் என்றால் கேட்ட வரங்களை அள்ளிக் கொடுப்பவன். வேண்டும் அடியவர்கள் வேண்டும் பொருளையெல்லாம் வேண்ட வெறாது உதவும் பெருமான். அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் முருகன். அடியவர்க்கு காட்சி தர வண்ண மயில் வாகனத்தில் வந்தருளும் வள்ளல். அடியார்களை காப்பதையே விரதமாகக் கொண்ட விரதன். சூரனை வேல் கொண்டு பிளந்த சுரசூரன். ஒளிமயமாய்த் தோன்றும் விபாடனன். வரதா முருகா மயில் வாகனனே, விரதா சுரசூர விபாடனனே என்று அழைக்கிறார். இருதாள் வனசம் தருவது எப்பொழுது என்று கேட்கிறார். இருதாள் வனசம் என்பது திருவடி சூட்டுவது. இறைவன் திருவடி நம் தலைமேல் படுமானால் அது நாம் பெற்ற பெரும் பேறு. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒளிந்தேன் என்கிறார் மாணிக்க வாசகப் பெருமான். பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன்மேல் வைத்தாய் நீயே என்கிறார் அப்பரடிகள். திருநல்லூரில் சிவபெருமான் அவர் தலையில் திருவடி தீட்சை கொடுத்தார். அதை சேக்கிழார் பெருமான் பாடுகிறார். உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
இந்த பாடல் இந்த கந்தர் அனுபூதிக்கு ஏற்ற பாடல். கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தரையன்றி செய்வாய் என்று மனமுருகி கேட்டால் நமக்கும் திருவடிப்பேறு கிட்டும்.
கருதா மறவா நெறி காண என இருதாழ்வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுர சூர விபாடனனே.
இருபத்தி இரண்டாம் பாடல். காளை குமரேசன். முருகன் வள்ளியின் பாதத்தில் பணிகிறான். நான் முருகன் பாதத்தில் பணிகிறேன். வள்ளி தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்ற உயர்ந்த நிலையை அடைந்தவள். அவளுடைய பக்திக்கு இணங்கி பணிந்து அவளிட்ட குற்றேவலை செய்ய முருகன் காத்திருக்கிறான். அவன் திருவடியில் பணியும் தவம் எனக்கு கிடைத்தது. நான் பெரும் பாக்கியசாலி. ஏன் தெரியுமா? முருகன் வள்ளியின் அடியான், நான் வள்ளியின் அடியார்க்கு அடியான் என்கிறார் அருணகிரியார். காளை குமரேசன் என்று அவனை அழைக்கிறார். காளை, குமரன், ஈசன் என்று மூன்று விதமாய் காட்சி அளிப்பவன் முருகன் என்று மகளாத இளமையோடு இருப்பதால் அவன் கட்டிளங்காளை. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து ஞான வடிவாகத் தோன்றிய சித்து பொருள். எனவே சிவகுமரன். உயிர்களை ஆட்கொண்டு இன்பம் தருவதால் ஈசன். இதை எண்ணிய நான் அவன் திருவடிகளை வணங்க தவம் செய்திருக்கிறேன். அவனோ என்னை விட பெருந்தவன் செய்து கமுகம்பாளை போன்ற கூந்தலை உடைய வள்ளி நாச்சியாரின் திருப்பாதங்களை வணங்கி நிற்கிறான். அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் தலைவன். சிந்தையில் நின்று சிரிக்கும் செவ்வேள், அளக்கலாகா தோற்றமுடைய மேருமலை போன்றவன். அவனை பணிய நான் செய்த பெருந்தவம் என்னே என்று வியக்கிறார் arunagirinathar. குமரன் காளை குமரேசன் என்னும் பொழுது காளை குமரேசன் என்பதை காளை, குமரன், ஈசன் என பிரித்து சத்து, சித்து, ஆனந்தம் என்றும் பொருள் கொள்ளலாம். வள்ளி நாச்சியார் இச்சா சக்தியான அன்பு வடிவினள். அடியார்களின் அன்புக்கு காத்திருப்பவன் முருகன். நாம் தான் வள்ளி நாச்சியார். நம்முடைய அன்புதான் இச்சா சக்தி. தொழுது வழிபடும் அடியர் காவற்கார பெருமாளாயிருப்பவன் முருகன். இதுதான் வள்ளியை பணியக்கூடிய வள்ளலின் பெருமையாகும்.
காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமெய்தியவா பாளை குழல் வள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே.
இருபத்தி மூன்றாம் பாடல். அடியை குறியாது. ஆண்டவனுடைய பக்தர்களுக்கு அடியார்கள் என்று பெயர். இவர்கள் ஆண்டவனுடைய அடியை பெற்று அனுபவிப்பவர்கள். நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் என்று மகிழக்கூடியவர்கள். குழந்தையை பெற்றவர் பெற்றோர், கல்வியை பெற்றவர் கற்றோர், செல்வத்தை பெற்றவர் செல்வர், அடியை பெற்றவர்கள் அடியார்கள். திருவடியே சிவம், திருவடியே சக்தி. அருளும் ஞானமும் இரண்டு திருவடிகள். அன்பின் முதிர்ச்சிக்கு அருள் என்று பெயர், அறிவின் முதிர்ச்சிக்கு ஞானம் என்று பெயர். இத்தகைய திருவடிகளை குறித்து தியானம் செய்யாமல் என்னுடைய அறியாமையால் என் வாழ்க்கை வீணாக முடிந்து விடலாமா? முருகா, நான் உன் அடிமை அல்லவா? என்னை இப்படி தவிக்க விடுவது நீதியா நீதியா என்று முறையிடுகிறார் arunagirinathar. ஏன் கேட்கிறார்? அவருக்காக கேட்கவில்லை, நமக்காக கேட்கிறார். அவர் திருவடியை மறக்காதவர், நாம் திருவடியை மறந்தவர்கள். திருவடியை மறந்து நிற்கும் அடியார்கள் நிலையை நினைத்து அதை தமதாக வைத்து தன்மேல் ஏற்றி அந்த அடியார்களுக்காக இப்படி பாடுகிறார். மேலே இருக்கும் அருணகிரி கீழே கிடக்கும் நமக்காக இறங்கி வந்தார், இறங்கியும் வந்தார், நமக்கு வழிகாட்டுகிறார். அதனால் தான் கருணைக்கு அருணகிரி என்று சான்றோர்கள் போற்றினார்கள். அடியை குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ என்று நமக்காக வருந்தியவர் arunagirinathar. முருகனிடம் நமக்காக முறையீடு செய்பவர் அவர்தான். முருகா, கூர்மையும் பேராற்றலுமுடைய வேலை ஏந்திய அரசனே, குரமின்னல் போன்ற வள்ளிக்கொடியை புணரும் குணமலையே, திருவடியை தியானிக்க திருவருள் செய் என்கிறார். வடிவிக்கிரமவேல் மகிவா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே என்கிறார். மலைச்சாரல்களில் மின்னலும் படரும் கொடியும் படரும். குணக்குன்றான மலை முருகன், அவன் மேல் வள்ளி என்ற மின்னற் போன்ற கொடி படர்ந்தது. வள்ளியோடு இணைந்த வள்ளல் விரைவில் அருள் புரிவான் என்பதை உணர்ந்த arunagirinathar திருவடி நினைப்பு வர பாடும் திருப்பாடல் இது.
அடியை குறியாதறியா மயினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபகுரமில் கொடியை புணரும் குணபூதரனே.
இருபத்தி நாலாம் பாடல் கூர்வேல் விழி. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்றிலும் அதிக கேடு செய்வது பெண்ணாசை. ஐம்புலனுக்கும் இன்பம் தருபவள் பெண். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள என்பது திருக்குறள். பெண்ணாசை என்பது காலிடறி யானை விழும் பள்ளம். கூர்மையான வேல் போன்ற கண்களை உடைய பெண்கள் மேல் ஆசைப்பட்டு அவர்களுடைய தனங்களை சேர விரும்பக்கூடிய நான் உன்னுடைய திருவருளாகிய திருவடித் தாமரைகளை சேர விரும்புகிறேனே, அப்படி சேர உன் திருவருள் எண்ணுமோ? நீ நினைத்தால்தான் என்னுடைய பெண்ணாசை மாறும். நீ யார்? போரில் சூரபதுமனை வென்றவன், கிரௌஞ்சமலையை வேரோடு அழித்த நீண்ட வேற்படையை கையிலே தாங்கியவன், தேவேந்திரனையும் தேவர்களையும் காக்கும் தலைவன், மண்ணுலக மாந்தருக்கு அருள் செய்யும் பூபதி, மாயையில் வல்ல சூரனை அடக்கி சேவலும் மயிலுமாக்கி பெருவாழ்வு தந்த பெருமானாகிற நீ மாதர் மயக்கத்தில் சிக்கிக் கிடக்கும் என்னை நன்னறிப்படுத்தலாகாதா என்று கேட்கிறார் அருணகிரியார். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ? மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம நுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே என்று திருப்புகழில் பாடுகிறார். மங்கையர் மேல் வைத்த ஆசையில் நூறாயிரத்தில் ஒரு பங்கை இறைவன் மேல் வைத்தால் இறைவன் தேவலோகத்தையே தருவான் என்று கருவூர்த்தேவர் திருவிசைப்பாவில் பாடுகிறார். தத்தையங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரங்கூறிட்டு அத்தில் அங்கொரு கூறு உன்கண் வைத்தவர்க்கு அமருலகளிக்கும் நின் பெருமை. பித்தனென்றொரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே என்பது கருவூர்த்தேவர் திருவிசைப்பா. arunagirinathar பெண்ணாசை கடலை கடந்தவர் என்றாலும் ஆசை கடலில் அகப்பட்ட நமக்காக முருகனிடம் வேண்டுகிறார். இப்பாடல் ஆசையை மாற்றி அருள் வழங்கும் அருட்பாடல்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேனருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
இருபத்தி ஐந்தாம் பாடல் மெய்யே என. முருகன் பேரழகன். அழகுக்கு மறுபெயர் முருகன். முழுதும் வடிவழகிய பெருமான் முருகன். அவன் செம்மையானவன். செம்மை என்பது சிவப்பு நிறத்தையும் குறிக்கும், செம்மை பண்பையும் குறிக்கும். அவனுடைய கரங்கள் கொடுத்துச் சிவந்தவை. அவனுடைய வேற்படை பகையை அழித்துச் சிவந்தது. அவன் திருவடிகள் அடியார்கள் வருடச் சிவந்தன. அவன் செய்யன் சிவந்த ஆடையன். அவன் மேனி பவளத்தன்ன மேனி. அவன் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாள். இவ்வாறு செம்மையாயிருக்கும் பெருமானே, மயிலேறிய சேவகனே, கொடிய வினைகளுக்கு ஈடான இந்த வாழ்வை உண்மை வாழ்வென்று நம்பி நான் இந்த வாழ்வில் கழித்து மகிழ்ந்து ஐயோ அலைவது நீதியோ என்கிறார் அருணகிரியார். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே, நீ செம்மையானவன், அந்த செம்மையை எனக்கும் தரக்கூடாதா என்கிறார். இறைநிலை செம்மை, செம்மையே ஆய சிவபதம் என்கிறார் மாணிக்கவாசகர். சிறப்பென்னும் செம்பொருள் என்பது திருக்குறள். இறைவனுடைய அருட்செம்மை இதனால் பெறப்படுகிறது. வினைகள் இருக்கும் வரை உலக வாழ்வு மெய்யாகத் தெரியும். இறை உணர்வு வந்தால் உலக வாழ்வின் உண்மை புரியும். வினை வாழ்வும் அலைச்சலும் போக்கக்கூடிய அற்புதமான திருப்பாடல் இந்த பாடல்.
மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியே அலைய தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே.